அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய வாழ்வின் லட்சிய கனவுகளை நிறைவேற்றி எடுக்கக்கூடிய அல்லது வாழவே முடியாத பிரச்சனைகளிலிருந்து நம்மை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமலை தான் பார்க்க போகிறோம். இது ஒரு அனுபவபூர்வமான ஒரு அமல்னே நம்ம சொல்லலாம். இதை ஓதி பலருமே பயனடைஞ்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மிகப்பெரிய வாழ்வில் திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஹாஜத்துக்கள் நிறைவேறணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இந்த முறையில் நீங்கள் நியத்து வச்சு இந்த எண்ணிக்கையில் இந்த அமலை நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்குள்ளே உங்களுடைய அத்தனை துவாக்களுமே உங்களுக்கு கபூலாகி இருக்கும். இன்னும் நீங்கள் இதை நியத்து வச்சுட்டீங்க அப்படின்னாலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். எனவே அப்படிப்பட்ட ஒரு அமல் என்ன அப்படின்னா செலவாத். அதாவது உங்களுக்கு ஒரு பெரிய கனவு இருக்குது, ஒரு பெரிய ஆசை இருக்குது, உங்களுக்கு ஒரு பெரிய விருப்பம் இருக்குது, அது நடக்கணும், அல்லது நீங்கள் ஒரு மிகப்பெரிய துக்கத்தில் கவலையில் இருக்கீங்க, அதிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நீயத்து வச்சு, அதாவது ஒரு லட்சம் செலவாத்தை நான் ஓதுறேன் அப்படின்னு நீயத்து வச்சுட்டு எந்த செலவாத்தை வேணாலும் நீங்கள் ஓதிக்கலாம். நீங்கள் இந்த செலவாத்தை நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுடைய அத்தனை துவாக்களையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் நம்ம செலவாத்தை ஓதணும் அப்படின்னா எண்ணிலடங்காத நன்மைகளும் நமக்கு கிடைக்குது. இன்னும் நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளும் இது நீக்குது. நம்ம ஒவ்வொரு முறையும் செலவாத்தை ஓத ஆரம்பிக்கும் போது எல்லாமே நம்முடைய நன்மைக்காகவும் நம்முடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வதற்காகவும் மலக்குமார்கள் காத்துட்ருக்கிறாங்க. நம்ம இதை ஓதும் காலம் எல்லாமே நமக்காக மலக்குமார்கள் துவா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எவ்வளோ ஒரு சிறந்த அமல் பாருங்க. நீங்கள் எந்த செலவாத்தை வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம். ஒரு லட்சம் செலவாத்தை நான் ஓதுனேன் யா அல்லாஹ், நான் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயே என்னுடைய இந்த ஹாஜத்துக்களை எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு நீங்கள் ஒரு பெரிய தேவை இருந்தால் கூட நீங்கள் நியத்து வச்சு நீங்கள் ஓத ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இதை எத்தனை நாளில் வேணாலும் நீங்கள் முடிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நூறு முறை ஓதலாம், ஆயிரம் முறை ஓதலாம், பத்தாயிரம் முறை ஓதலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இன்னும் நீங்கள் தஸ்பீஹ் மணிகளுக்கு பதிலாக நீங்கள் தஸ்பீஹ் கவுண்டிங் மிஷின் வாங்கி வச்சுட்டு அதில் நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை முறை ஓதினாலுமே அந்த மிஷினில் இருக்கும். நீங்கள் அடுத்த நாள் அடுத்த நேரத்தில் நீங்கள் ஓதும்போது நீங்கள் ஓதுனதுலேருந்து நீங்கள் கணக்கு வச்சு நீங்கள் ஓதிக்கலாம். அது ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயமா இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஒரு லட்சம் செலவாத்தை நான் ஓதுறேன் யா அல்லாஹ், என்னுடைய இந்த பெரிய ஹாஜத்துக்களை எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு நீங்கள் கேளுங்க.
அல்லது உங்களுக்கு துன்பம் தரக்கூடிய ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கணும், அல்லது கடனில் கஷ்டத்தில் நீங்கள் தவிச்சிட்ருக்கிறீங்க, அதிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா கூட நீங்கள் இதை நியத்து வச்சு ஓதலாம். அத்தனை பிரச்சனைகளுக்குமே தீர்வு செலவாத்தில் இருக்குது. ஏன்னா நம்ம ஒவ்வொரு முறையும் ஓதும் போதும் ஒவ்வொரு பிரச்சனைகள்லேருந்து அல்லாஹ் தாலா நம்மளை தூரப்படுத்துகிறானாம். இன்னும் நம்ம ஒவ்வொரு முறை ஓதும் போதும் நமக்கு உஹது மலையின் அளவிற்கான நன்மைகளை அல்லாஹ் தாலா எழுதுறான். இன்னும் அல்லாஹ் தாலா நம்ம ஒவ்வொரு முறை ஓதும் போதும் நமக்கு பத்து அருட்கொடைகளை கொடுக்குறான். இன்னும் நம்ம ஒவ்வொரு முறை ஓதும் போதும் நம்முடைய பாவங்கள் நமக்கு மன்னிக்கப்படுது. நமது நபி அவர்களின் ஷஃபாத் நமக்கு உறுதியாக கிடைக்குது. இன்னும் நம்ம ஒவ்வொரு முறை ஓதும் போதும் அல்லாஹ்வினுடைய அருட்கொடை நமக்கு கிடைக்குது. அல்லாஹ்வினுடைய அருளின் காரணமாக நம்முடைய ஒட்டுமொத்த துவாக்களையும் அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சு தருவான். இன்னும் செலவாத்து ஓதுறது அப்படிங்கிறது அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான ஒரு அமலாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள விரும்பினால், அதாவது லட்சிய கனவுகளை நிறைவேற்றிக்கொள்ள விரும்பினால், நீங்கள் ஒரு லட்சம் செலவாத்தை நீங்கள் நியத்து வச்சு நீங்கள் எண்ணிக்கை தவறாமல் இதை ஓதி முடித்து கொள்ளுங்கள். அல்லாஹ் தஆலா நீங்கள் ஓதி முடிப்பதற்கு முன்பாக உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வான். இந்த செலவாத்தை ஓதி நிறைய பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்த அளவுக்கு செலவாத்தை அதிகப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மைகளும் இருக்குது. அந்த அளவுக்கு நம்முடைய துவாக்கள் விரைவாக கபூல் ஆகும். ஏன்னா நமக்கு துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கூட நம்ம செலவாத்தின் ஓதுறதின் காரணமாக நமக்கு அது நீங்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்குது. இதுவரைக்கும் கேட்டு கிடைக்காத துவாக்களுக்காக கூட நீங்கள் இந்த செலவாத்தை ஓதி பாருங்க. அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதை அடைஞ்சால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன், எனக்கு இது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விருப்பங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் இதை செலவாத்தை முன்னிட்டு நீங்கள் கேளுங்க. செலவாத்தை முன்னிட்டு நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் ஒருபோதும் நமக்கு மறுக்கப்படாது. நம்ம ஒரு முறை செலவாத்தை ஓதிட்டு கேட்டால் கூட அதற்கான சிறப்புகள் இருக்குது. நம்ம லட்சம் முறை ஓத போகிறோம், அதனால் அதற்கான நன்மைகளும் அதிகமாக கிடைக்கும், அதற்கான பலன்களும் கிடைக்கும். இன்னும் நம்முடைய துவாக்களும் வேகத்தில் கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை பல பேர் செய்து அவங்களுக்கு பலன் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் கேட்டு கிடைக்காத அனைத்து துவாக்களுமே அல்லாஹ் தஆலா இதன் மூலமாக கபூல் செய்யலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நியத்தை வச்சுக்கிட்டு ஓத ஆரம்பிங்க. நீங்கள் எந்த நாள்லையுமே நீங்கள் ஓதலாம். அதாவது பீரியட்ஸ் டைமாக இருந்ததுன்னா கூட நீங்கள் இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யலாம். அதற்கு எந்த விதமான தடைகளும் கிடையாது. இன்னும் நீங்கள் எந்த செலவாத்தை வேணும்னாலும் நீங்கள் ஓதிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். குறைந்தது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செலவாத்தை நீங்கள் ஓதுனா கூட போதுமானது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நியத்து வச்சு ஓதுங்க. என்னுடைய இந்த ஹாஜத் எனக்கு நிறைவேறணும் யா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு ஓத ஆரம்பிங்க. நீங்கள் நியத்து வச்சாலே உங்களுடைய அனைத்து துவாக்களையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான்.
எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொருவரும் செலவாத்தை அதிகப்படுத்தி அல்லாஹ்விடம் இன்னும் அதிகமாக நெருக்கமாகி ஈருலகின் சிறப்பை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.